Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தாமரை விரிக்கும் வலையில போசு நல்லா மாட்டிக்கிற போறாருன்னு போசுக்கே தெரியல. போசு ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. எப்ப தாமரை கூப்பிடுவான்ற அவசரத்திலே இருக்காரு. அந்த நேரம் பார்த்து தாமரையும் போசுக்கு போன் பண்றாங்க. வாங்க மாமா, இப்ப எல்லாரும் தூங்கிட்டாங்க, இந்த நேரம் வந்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டு போசு ரொம்பவே சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறாரு. இந்தா வந்துட்டேன் தாமரை, நீ ரெடியா இரு, எனக்கு கதவை திறந்து வை, நான் பின்பக்கமா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போசு வேகமா கிளம்புறாரு. அதுக்கு முன்னாடியே காவியாவுக்கு தாமரை போன் பண்றாங்க. போஸை பத்தி தன்னிட்ட தப்பா நடந்துக்கிற விஷயத்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. இதை கேட்டு காவியா நம்பவே இல்லை ஃபர்ஸ்ட்டு. இதை எப்படி நான் நம்புறது அப்படின்னு சொல்லவும், நீங்க போசு மேல ஏதோ ஒரு கோவத்தை வச்சுதான் இப்படி என்னட்ட சொல்றீங்க அப்படின்னு சொல்லவும், இல்லை காவியா, உங்களுக்கு என் மேலே சந்தேகம் இருந்தால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் போஸு என் ரூமுக்கு வந்துருவாப்புல, நீங்கள் அதுக்கு முன்னாடியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்தீங்கன்னா என் ரூமில் மறைஞ்சு இருங்க, அதுக்கப்புறம் போஸு என்னட்ட எப்படி நடந்துக்கிறாருன்னு பார்த்தா உங்களுக்கே புரியும் போஸை பற்றி அப்படின்னு சொல்லவும், சரி உங்களுக்காக வரலைனாலும் என் வருங்கால கணவர் எப்படி இருக்கான்றதை நான் தெரிஞ்சுக்கிறேனும்ல, நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தூங்கின பிறகு காவியா நைட்டில் அந்த பெரிய வீட்டுக்கு வர்றாங்க. இதை தமிழும் மலரும் பார்த்துறாங்க. என்ன இந்த பொண்ணுக்கு விடிஞ்சா கல்யாணம், இந்த நைட்டில் எதுக்கு, அதுவும் சத்தம் இல்லாமல் போகுது, என்ன விஷயம், ஒருவேளை இந்த பொண்ணுகிட்ட தப்பா நடக்க பார்க்குறானோ போசு அப்படின்னு சொல்லிட்டு, சரி போகட்டும் பின்னாடியே நம்ம ஃபாலோ பண்ணி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து காவியா முன்னாடி போவோம் பின்னாடியே ஃபாலோ பண்ணி வர்றாங்க. இது காவியாவுக்கு தெரியாது. சொன்னபடியே தாமரை கதவை திறந்து வைக்கிறாங்க. அதே மாதிரி காவியா உள்ள வர்றாங்க. நீங்க மறைஞ்சிருங்க, நீங்க அந்த பக்கம் மறைஞ்சு இருங்க, இப்போ கொஞ்ச நேரத்துல போஸ் வந்துருவாரு, அவருடைய ஒரிஜினல் குணம் உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லவும், அதே மாதிரி போஸ் உள்ள வர உள்ள வந்ததுமே தாமரை இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் தாமரை அப்படின்னு சொல்லவும், என்ன மாமா அப்படி ஒரு சந்தோஷம், நாளை கல்யாணத்தை நினைச்சா அப்படின்னும், சி அதை விடு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறதே அந்த காவியா பணக்காரியா இருக்கிறதுனால தான், இல்லைன்னா அவன் மூஞ்சியும் முகரக்கட்டையும் அவளை போய் யாராவது கல்யாணம் பண்ணுவாங்களா, நீ இருக்கிற அழகுக்கும் உன் கால் தூசி பெறுவாளாவ அப்படின்னு சொல்லி காவியாவை மட்டமா பேசிட்டு தாமரைய ரொம்ப உயர்த்தி பேசிக்கிட்டு இருக்காப்புல. உன்னுடைய கண்ணழகண்ண நடையழகண்ண மூக்கழகண்ணன்ட்டு அவங்க உடம்ப ஃபுல்லாக வர்ணிச்சுக்கிட்டு இருக்காரு போசு. இதை கே இதை கேட்க கேட்க கோபம் பழியா வருது காவியாவுக்கு. இன்னியும் நம்ம தாமதிக்க கூடாதுன்ட்டு வரப்போறாங்க, அப்படி இருந்தோம் இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம், இன்னி என்னதான் பண்றான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு மறைஞ்சிருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அப்ப தாமரை கிட்ட ரொம்ப நெருக்கமா வந்து, வா தாமரை, பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கா என்னைய வந்து கூப்பிட்டு விட்ட, நம்ம சந்தோஷமா இருக்கத்தானே, எல்லாரும் தூங்கிட்டாங்க, வா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு சொல்லவும், ஏமாமா இன்னைக்கு ஒரு நாளைக்கு சந்தோஷமா இருந்துட்டு நாளைக்கு அந்த காவியா பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிருவீங்களே, அப்ப நான் என்ன பண்றது அப்படின்னவும், பேருக்கு தான் அவளை நான் கல்யாணம் பண்றேன், ஆனா என் கனவு கண்ணி நீந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்க வர்றாரு. வேணாம் மாமா, விட்டுருங்க மாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையிலே மறைஞ்சிருந்த காவியா வெளியில வந்து கன்னத்தை சேர்த்து போச பலார்னு அரைகிறாங்க. சீ நாயே, பொறுக்கி நாயே, பொம்பளை பொறுக்கி, ஏண்டா இப்படி ஒரு கேவலமான புத்தியை வச்சுக்கிட்டு என்னைய கல்யாணம் பண்ண நினைச்சியா? அதுவும் பணத்துக்காக நான் என்னைய கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அதுவும் ஏன் மூஞ்சி முகரக்கட்ட சரியில்லைன்னு வேற என்னை கேவலமா பேசுற, ஏண்டா நாயே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மாத்தி மாத்தி பலார் பலார்னு கன்னத்துல அரைகிறாங்க. உன்னை இதோட விட மாட்டேன்டா, இப்பயே போலீஸுக்கு போன் பண்ணி உன்னைய உள்ள தூக்கி போறேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கோவமா வெளியேற, இதை பின்னாடியே ஃபாலோ பண்ணி வந்த மலரும் தமிழ்ச்செல்வியும் பார்த்துட்டு ரொம்பவே ஷாக்காகுறாங்க. சவாசுடா போசு அப்படின்னு சொல்லி மலர் சொல்றாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. போசு திரும்பி பார்க்குறாப்புல, தமிழ்ச்செல்வியும் நிற்கிறாப்புல. அப்பதான் தமிழ்ச்செல்வி கேட்குறாப்புல, ஏண்டா நேற்று என்னட்டே வந்து விடிஞ்சா நான் கோடீஸ்வரன் ஆக போறேன்னு சொன்னேன், இப்போ ஆப்பு வச்சானா அந்த ஆண்டவன்? யானை தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரி நீ மண்ணள்ளி போட்டுக்கிட்ட, இனிமே இந்த கல்யாணம் நடக்குமா? என்ன ஆட்டம் போட்ட? மலரக்காவுக்கு செஞ்ச துரோகத்துக்கு இது மட்டும் இல்லடா, இன்னும் நீ அணிவிப்படா அப்படின்னு சொல்லிட்டு வாக்கா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மலரை கூட்டிட்டு தமிழ்ச்செல்வியை அந்த இடத்த விட்டு போறாங்க.